இந்த ஊர் பேர் வந்து ரஜாக் அலி பேட்டை. செங்கல்பட்டுலேருந்து ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ளே உள்ள ஊர். அது ஒரு அழகான ஒரு பள்ளியாசை. ஒரு 25 குடும்பம் மாதிரி இருக்கும் நம்ம பார்த்த வகையில். அழகான ஒரு பள்ளியாசை, சின்ன பள்ளியாசை. அடுத்து என்னென்னு கேட்டால் ரயில்வே ட்ராக்கு, 3 ட்ராக்கு போகுது ரயில்வே ட்ராக்கு. அதுக்கான ஏரி அப்படியே பார்த்துங்க. ரஜாக் அலி பேட்டைங்கிற ஊர் அது வந்து ஹைவேல இருக்குது. டோல்கேட்லேருந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. அதாவது திண்டிவனம் போகிற ரோடு. லெஃப்ட் சைடில் இந்த சங்கீதான்னு ஒரு ஹோட்டல் வரும், ஸ்டார்னு ஒரு டீ கடை வரும். அதில் உள்ளே வந்தால் இந்த ஊர் இருக்குது. அதாவது ஒரு ரோட்லேருந்து லெஃப்டில் இறங்குனா இந்த ஊர். 5 வேளை தொழுகை கடை, பள்ளிவாசல் வந்து ஒரு 20 குடும்பம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மதர்சாவும் இங்கே இருக்குது. 40 பேர் ஓதுறாங்களாம். ஹோட்டல் ராஜா. அல்ஹம்துலில்லாஹ்.